இங்க இருக்கின்ற பத்திரிகையாளர் பற்றி எனக்கு தெரியும். அங்க ஸ்கூல்ல சொல்லிட்டு வந்தார், என்னாச்சு அவர் கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடாது என்ற நிலைமையில தான் எக்கோட்டு மைக், அப்படி கேட்கக்கூடாது என்ற நிலையில தான் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் படிப்பு செலவை என்ன ஆகிறதோ இங்க இருக்கின்ற அருமை சகோதரி சேர்மன் மூலியமாக, இங்க இருக்கின்ற பச்சையம்மன் மூலியமாக, இங்க இருக்கின்ற ஒன்றிய கழக செயலர் துரைமதி மூலமாக அதை இப்போ என்று வரை படிக்கிறதோ நான் உள்ளவரை, என் உயிர் உள்ளவரை அந்த குழந்தைகளுக்காக படிப்பு செலவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்காக ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு உண்டான செக்கை உங்களிடத்துல, அது என்னன்னா இப்பதான் வந்து கார்ல உட்காந்து நான் எங்க உதவியாளர் ஒரு செக் கொடுத்தாரு. என்ன செக் இதுன்னு கேட்டேன் நான். இது பார்லிமெண்ட் உங்களுக்கு வந்து சம்பளம் போடுறாங்க, சம்பளத்தை இருந்து செக்கில் தான் எடுக்கணும். இப்பதான் வர சொல்ல என் கையில செக் கொடுத்தார். என்கிட்ட நான் பணம் இருபதாயிரம் ரூபாய் எடுத்தாரு வர சொல்ல பார்த்தேன், என்னடா பணம் இல்லையே, பக்கத்துல என்னமா வசதியான தான் துட்டு கேட்டால் எழுதி போடுவாங்க பயம். என்னம்மா என் பையன் துரை மாமா இருக்கிறாரு கொடுப்பாரு, இல்லை என்ன கூட சும்மா தம்மா சொன்னம்மா. அப்ப பார்த்தேன் திடீர்னு எனக்கு அதான் ஒரு செக்கு எங்க வர சொல்ல கொடுத்தாரு என் கையில. இதுக்கு என்ன என் சம்பளம் பணம், முதல் சம்பளம், நாலாவது சம்பளம் இது. அந்த சம்பளத்திலிருந்து, என்னுடைய சம்பளத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரத்தை உங்கள் எதிரிலே அவர்களுக்கு கொடுக்கிறேன் என்பதை கொடுக்கிறேன்.